வணக்கம். என்ன நேசிக்கின்ற அத்தனை உறவுகளுக்குமே என்ன ஒரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு என்ன விஷயம் சம்மந்தமாக கதைக்க போகிறேன்டா, இந்த சமூக வலைத்தளமான டிக்டாக், யூடியூப், அதை அதை விட ஃபேஸ்புக் போ போன்ற வலைத்தளங்களை பாவிக்கின்ற பெண்மணிகள் இருக்குதானே, அதை கண்டும் காணாமல் இருக்கிற தாய்மார்களுக்கும் தான் சேர்த்து இந்த வீடியோ நான் பதிவிட விரும்புகிறேன். உண்மையிலேயே தட்டாமல் பாருங்கள். இரண்டாக வந்து இது எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ தான். அதாவது ஆண்களை பெ பெற்ற தாய்மார்களும் சரி, டிக்டாக் யூஸ் பண்ணுற ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே ஏற்ற ஒரு வீடியோன்று தான் நான் குறிப்பிடுறேன். உண்மையிலேயே இந்த சமூக வலைத்தளங்கள்ன்ற போக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இந்த டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்களில் வந்து பாய் ஃப்ரெண்ட் தேடுறதும் கேர்ள் ஃப்ரெண்ட் தேடுறதும் அதை விட திருமணமானவர்களை தேடுறதும் திருமணமானவர்கள் திருமணமாகாதவர்களை தேடுறதும் என்ற அத்தனை விஷயம் வந்து அடங்கியிருக்கு. இப்போ என்ன விஷயம்ன்றா, நிறைய பேர் உங்களுடைய பிள்ளைகளை வந்து டிக்டாக் யூஸ் பண்ண விட்டுட்டு தயவு செய்து பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் வந்து அதில் அவருடைய வாழ்க்கை வந்து சீரழிகிறத வந்து நீங்கள் யாருமே கண்டுகொள்கிறீங்க. நீங்கள் நினைப்பியல் பிள்ளை வந்து ஃபோனில் என்ன, அதாவது ஒரு நல்ல விஷயந்தான் செய்யுதுண்டு. ஆனால் வந்து உண்மையிலே இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண் பிள்ளையும் சரி ஆண் பிள்ளையும் சரி இந்த டிக்டாக்கில் வந்து நிறைய ஆபாசமான நோக்கங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கணும். இது இன்றைக்கு நேற்றண்டில்லை, பல காலமாக இந்த டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்கள் தொடங்கினதிலிருந்து இந்த செயற்பாடு வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த பெற்றோர்மார்கள் இருக்குதானே, பெற்றோர்மார்கள் உங்களுடைய பிள்ளைகள்ன்ற இப்போ நீங்கள் ஃபோன் கொடுக்குறீர்களா இருந்தால் தயவு செய்து அவர்களுடைய ஃபோனை செக் பண்ணுங்கள். அந்த ஃபோனில் உள்ள விஷயங்கள் என்னன்றதை வந்து சரியான முறையில் தெரிஞ்சு வச்சிருங்கள். ஏனெண்டா உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கையை வந்து அந்த டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்கள் வந்து சீராக்கி விட்டுரும். குறிப்பாக ஒரு பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் இருக்குத்தானே, இந்த பெண் பிள்ளைகள் தங்களுடைய வீடியோக்கள் மற்றது ஃபோட்டோ போன்ற சகல விஷயங்களையும் வந்து டிக்டாக்கில் வந்து பதிவிடுறோம். இதில் வந்து எத்தனையோ ஒரு பிரச்சனையில் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதை விட இந்த திருமணமான பெண்கள் ஆண்கள், திருமணமான ப பெண்கள் ஆண்களும் நிறைய பேர் மாற்று முறை மூலமாக, அதாவது தேவையற்ற விதங்களில் வந்து உங்களுடைய மெசேஜ் மற்றது வீடியோக்களை வந்து நீங்கள் பகிர்றீர்கள். உண்மையிலேயே நீங்கள் அப்படி பகிரேக்க உங்களை நம்பி இருக்கிற பிள்ளைகள், உங்களோட நம்பி உள்ள பிள்ளைகளோட நிலைப்பாட்டை யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு கட்டத்தில் உங்களுடைய துணையை விட்டுட்டு இன்னொரு துணை மூலமாக, அதாவது ஃபேஸ்புக் டிக்டாக்கில் வந்த துணை மூலமாக போவேக்க உங்களை நம்பி வந்த பிள்ளைகளோட நிலப்பாட்டை பாருங்கள் எப்படி இருக்குமெண்டு. உங்களை நம்பி வந்த பிள்ளைகள் நடுத்தருவிற ரோட்டில் படிப்பறிவு இல்லாமல் மற்றது யாருக்கோ கீழே அடிமையாக வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. தயவு செய்து இந்த டிக்டாக் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுற ஆட்கள் இருக்குதானே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து சரியான முறையில் கொண்டு செல்லணும். அதை விட்டுட்டு நீங்கள் இந்த டிக்டாக் யூடியூப் போன்ற சமூக வலைத்தளங்களை வந்து பெண்கள் ஆண்களை தேடுறதும் ஆண்கள் பெண்களை தேடுறதுமென்ற ஒரு கு தேவையில்லாத செயற்பாடுகளில் இருந்தீங்கன்னா தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து சீர சீரழிஞ்சு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட குறிப்பாக தயவு செய்து இந்த பெற்றோர்கள் இருக்குதானே, உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட நீங்கள் கைத்தொலைபேசியை கொடுக்கிறீர்களா இருந்தால் தயவு செய்து அந்த விஷயங்களை வந்து ஆராய்ஞ்சு பாருங்கள். பிள்ளை என்ன போக்கில் போகுது, பிள்ளை என்ன செய்யுது, ஆண்களையும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து அப்படியான விஷயங்களை பாருங்கள். ஏனெண்டா ஒரு பிள்ளை வந்து தப்பு செய்யுதுண்டா காரணம் க கண்டிப்பாக நூற்றுக்கு எண்பது வீதம் பெற்றோர்மார்கள்லாம் இருக்குது. ஏனெண்டா பெற்றோருண்ட கவனிப்பு இல்லாத பட்சத்தில் தான் பிள்ளை வந்து தவறான நோக்கத்தை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கவனிப்பு சரியான முறையில் இருந்தால் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்றதை நான் சொல்ல விரும்புகிறேன். தயவு செய்து இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து அவதூறான செயல்களில் ஈடுபடுகின்ற படுகின்ற ஆண்கள் பெண்கள் இருக்குதானே, தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள்தான் சரிவர பார்த்து கொள்ளணும் என்று சொல்லி விட வருகின்றேன். உங்களுடைய பாதுகாப்பை நீங்களே பார்த்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.